ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் எப்படி நடைமுறைக்கு வரும் என நீங்கள் அனைவரும் எதிர்பார்ப்புடன் இருப்பது எங்களுக்கு தெரிகிறது. உங்களுக்காக பிரத்யேக தகவல்களை சேகரித்து ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் எப்படி நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். இரண்டு கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்படும். முதல் கட்டமாக லோக்சபா மற்றும் சட்டசபைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும். அடுத்தபடியாக இந்த தேர்தல் முடிந்த நூறு நாட்களுக்குள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தப்படும். அனைத்து தேர்தலுக்கும் பொதுவான வாக்காளர் பட்டியல் இருக்கும். மாநில தேர்தல் கமிஷனுடன் கலந்தாலோசித்து தலைமை தேர்தல் கமிஷன் வாக்காளர் அடையாள அட்டையை தயாரிக்கும். நாடு முழுவதும் விரிவான விவாதங்களை மத்திய அரசு துவங்கும். முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழுவின் பரிந்துரைகளை நிறைவேற்ற அமலாக்க குழு அமைக்கப்படும். சரி, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்காக அமைக்கப்பட்ட ராம்நாத் கோவிந்த் குழுவின் பரிந்துரைகள் என்ன? வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது லோக்சபா தேர்தல் முடிந்த பின் நடக்கும் முதல் கூட்டத்தொடரில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை ஜனாதிபதி முறைப்படி அறிவிப்பார். அன்று முதல் அது நடைமுறைக்கு வரும். அறிவிப்பு வெளியான தேதியிலிருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு லோக்சபாவின் பதவிக்காலம் இருக்கும். நியமன தேதிக்கு பின் தேர்வான அனைத்து சட்டசபைகளின் பதவிக்காலமும் லோக்சபாவின் பதவிக்காலத்துடன் நிறைவடையும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் அமைக்கப்படும் மாநில சட்டசபைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது லோக்சபா தேர்தல் வரை மட்டுமே ஆட்சியில் இருக்கும். அதன் பின் லோக்சபா சட்டசபை தேர்தல்கள் ஒரே நேரத்தில் நடத்தப்படும். ஒரே தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்ட இடைப்பட்ட காலத்தில் தொங்கு சட்டசபை நம்பிக்கையில்லா தீர்மானம் அல்லது வேறு காரணங்களாக ஆட்சி கவிழ்க்கப்பட்டால் லோக்சபா அல்லது மாநில சட்டசபைக்கு தனியாக தேர்தல் நடத்தப்படும். மொத்தம் பதினெட்டு சட்ட திருத்தங்களை உயர்மட்ட குழு பரிந்துரைத்துள்ளது. இதில் பெரும்பாலானவற்றுக்கு சட்டசபைகளின் ஒப்புதல் தேவையில்லை. மாநிலங்களுக்கான அதிகாரங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். லோக்சபா மற்றும் சட்டசபைகளுக்கு தேர்தல் நடத்துவது தொடர்பாக சட்டசபைகளின் அனுமதியை பார்லிமெண்ட் பெற தேவையில்லை. ஆனால் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்த ஐம்பது சதவிகித மாநிலங்களின் ஒப்புதலை பெற வேண்டும். ஒரே வாக்காளர் பட்டியல் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை தொடர்பான சில முன்மொழியப்பட்ட மாற்றங்களுக்கு ஐம்பது சதவிகித மாநிலங்கள் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இதன் அடிப்படையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமலுக்கு வரும்.